வணக்கம், நான் Sudharson Mahesh. மேற்கு வங்காளத்துல சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருஷம் தமிழ்நாட்டோட சேர்ந்து நடைபெறவிருக்கிறது. தற்பொழுது மூன்றாவது முறையா trinamool congress கட்சி அங்க ஆட்சியில் இருக்குது. mamata banerjee அசைக்க முடியாத ஒரு சக்தியா இருக்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னாடி எதிர்கட்சியா கம்யூனிஸ்டுகள் congress இருந்தாலும் தற்பொழுது அவங்க ரெண்டு பேருமே இருக்கிற இடம் தெரியாம ஒதுங்கி இருக்கிறாங்க. ஸோ தற்பொழுது எதிர்கட்சியா பாரதிய ஜனதா கட்சி, trinamool congress உக்கு வலுவான ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியா bjp அங்க எமர்ஜ் ஆகி இருக்கிறாங்க. ஸோ இந்த முறை தேர்தலையுமே bjp versus trinamool congress அப்படின்ற மாதிரி தான் களம் இருக்குது. இந்த இரண்டு கட்சிகளுக்குமான ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் அப்படின்றது இங்க திமுக bjp இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் இருக்குது. இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர், பங்களாதேஷிகள் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பிரச்சனைகள் அங்க இருக்குது. இந்துக்களை ஒன்றிணைப்பது இந்த மாதிரியான பல பாலிடிக்ஸை அங்க trinamool congress அண்ட் பாஜக செய்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல ஒரு குட்டி தேர்தல் ஒண்ணு நடந்திருக்குது. அதனுடைய முடிவுகள் ரொம்பவே ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. Tata Steel labour union election நடந்திருக்குது. கிழக்கு மிட்னாப்பூர் அப்படின்ற இடத்துல, ஈஸ்டர்ன் மிட்னாப்பூர் அப்படின்ற இடத்துல நடந்திருக்கக்கூடிய Tata Steel labour union election result, அந்த தேர்தல் trinamool congress உக்கு ஒரு தோல்வியை கொடுத்திருக்குது. bjp double மடங்கு வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. Tata Steel labour union election result East Midnapore, இந்த தேர்தலில் bjp 128 இடங்கள்லையும் trinamool congress 62 இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆளக்கூடிய கட்சி தான் வழக்கமா ஜெயிக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு தேர்தலில் bjp double மடங்கு வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. இவங்க 62, அவங்க 128 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ bjp காரங்க, bjpயினுடைய லேபர் அணி அப்படின்றவங்க பெருமளவுல வெற்றியை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு வெற்றி அப்படின்றது bjpக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எனர்ஜியோட தேர்தலை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்திருக்கும் இந்த ஒரு வெற்றி. ஸோ அதை நம்ம பார்க்க முடிகிறது இணையதளங்கள்ல. ஸோ இந்த செய்தி லீடிங்கான நிறைய இங்கிலீஷ் நியூஸ் கொடுக்கக்கூடிய வெப்சைட்ஸ்லையும் அவர்களினுடைய ட்விட்டர் ஹேண்டிலையும் செய்தியா போட்டிருக்கிறாங்க. நியூஸ் அர்னா இந்தியா அவர்களினுடைய ட்விட்டர் ஹேண்டில் கூட இந்த செய்தியை போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுல டவுட் இருக்கிறவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய செய்திகளை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க முடியாதவங்க ஒரே வார்த்தையில ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் கீழே இல்லைங்க இது லிங்க் அங்க இருக்குது இங்க இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளால கிளியரா சொல்ல முடியல. அதனால தான் நான் வந்து வீடியோலேயே சொல்லிடுறேன். ஸோ டவுட் இருக்கிறவங்க அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.